மயிலாடுதுறை அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த இளைஞருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு போக்சோ நீதிமன்றம் கொண்டுவரப்பட்ட பின்னர் முதல் போக்சோ வழக்கில் பரபரப்பு தீர்ப்பளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொள்ளையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் லட்சுமணன் மகன் சோனி என்கின்ற சுரேஷ் மேனன். இவர் 2020ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி 4ஆம் வகுப்பு படித்து வந்த 9 வயது சிறுமி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து விசாரணை நடத்திய போலீசார் சுரேஷ் மேனனை போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இவ்வழக்கு வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. இதில் சுரேஷ் மேனனுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் 2000 அபராதமும் விதித்து நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். அரசு தரப்பு வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். ஒருங்கிணைந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு போக்சோ நீதிமன்றம் மாற்றப்பட்ட பின்னர் போக்சோ வழக்கில் பெறப்பட்ட முதல் தீர்ப்பு இது என்பது குறிப்பிடத்தக்கது.